அடுத்து கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு வருடம் முழுவதும் அஷ்டம சனி 8ஆம் இடத்தில் கோலோச்சி கொண்டிருக்கிறார். இந்த 8ஆம் இடத்துல சனி ஏற்கனவே இருக்கிறாரு. ஆனா உங்களுக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. என்ன நற்செய்தி? மே மாசத்திற்கு பிறகு அந்த 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இப்ப மே மாசம் வரைக்கும் உள்ள கஷ்டங்கள் மே மாசத்திற்கு பிறகு குறையும். இதுவரைக்கும் இருந்த தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள் மே மாசத்திற்கு பிறகு உங்களுக்கு குறையும். ஏனால் உங்களுடைய 8ஆம் இடம் குரு பார்வை பெறுகிறது. உங்களுடைய 10ஆம் இடம் சனி பார்வையுடன் இருப்பதால் உங்களுடைய பணிச்சுமை அதிகமாகத்தான் இருக்கும். பணிச்சுமை அதிகமா இருக்கும், வேலையோ வேலையான்னு இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்க 10ஆம் இடத்தை பார்க்குது. அடுத்து சனி பகவான் வந்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குது, குடும்பஸ்தானத்தை பார்க்குது, வாக்குஸ்தானத்தை பார்க்குது. அதனுடன் கேது பகவானும் மே மாதம் வந்து சேர்ந்து கொள்றார். என்னடா அஷ்டம சனியால பிரச்சனைகள் குறையுதேன்னு மூச்சு விடக்கூடிய நேரத்துல இந்த குடும்பஸ்தானத்தை கேது பகவான் வந்து ஆக்கிரமித்துக் கொண்டு சனி பகவான் பார்வையும் பெறுறதுனால தனவரவு தடைப்படுவதற்குரிய சூழ்நிலையும், குடும்பத்துல பேச்சினால சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. தனவரவு தடைப்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறதுனால புதுசா பணத்தை கொண்டு போய் எதுலையும் முதலீடு செய்ய வேண்டாம். இந்த 8ஆம் இடத்துல உள்ள ராகுவும் 2ஆம் இடத்துல உள்ள கேதுவும் ஏதேனும் முதலீடு செய்யக்கூடாத இடங்களில் உங்களை முதலீடு செய்ய வைத்து பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருப்பது என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் தேவையில்லாததை பேசி சண்டை சச்சரவுகளை இழுக்கக்கூடாது. இன்னொரு சிறப்பம்சமாக உங்களுடைய ராசிக்கு 4, 6, 8ஆம் இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் சுகஸ்தானம் வலுப்படுகிறது. சந்தோஷமாக இருப்பீர்கள். தாயாருடைய உடல்நிலை சிறப்பாக இருக்கும். 6ஆம் இடத்தை பார்ப்பதால் கடன் தொல்லையெல்லாம் குறையும். நீங்க தேவையில்லாம இல்லாத முதலீடு செய்யக்கூடாது. அது 8ஆம் இடத்தில் உள்ள சனி ராகுனால ஏற்படக்கூடிய விளைவாக இருக்கலாம், செய்யக்கூடாது. மற்றபடி நீங்க கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி அடைவீர்கள். உங்களுடைய உடல் நலம் மேம்பாடு அடையும். எதிரிகள் தொல்லை குறையும் என்றாய் நன்றாக இருக்கிறது. சுருக்கமாக சொன்னால் இந்த கடகராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டியது என்ன? வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து கொண்டு சனி பகவான் பெறுவதால் பேச்சில் கவனம் தேவை. பேசி பேசி சண்டை இழுத்து விடக்கூடாது. பொருளாதார விஷயத்தில் கவனம் தேவை. பொருளாதார இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, கவனம் தேவை. இதுதான் கடகராசிக்காரங்க கவனமா இருக்கக்கூடிய வாய்ப்பு. மீதி 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் வந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.